உயர்கல்வி வளர்ச்சியில் இந்திய நாட்டிற்கே முன்னோடியாக உள்ள நமது தமிழ்நாடு உயர்கல்வியின் நவீன வளர்ச்சிக்கு ஏற்ப மாணாக்கர்களை உருவாக்கி அதன் பயன்களை கடைக்கோடி இளைஞர்களுக்கும் ஏழை எளிய மாணாக்கர்களுக்கும் வழங்கி அவர்களை அதிகாரம் பெற்ற வாழ்வு தளத்திற்கு கொண்டு வரும் நோக்கில் தமிழ்நாடு அரசு உயர்கல்வியில் அனைவருக்குமான புத்தாக்கம் பெற்ற வலிமையான கட்டமைப்பை தொடர்ந்து உருவாக்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறை பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு கல்லூரிகளில் 5 பணிகளுக்காக மொத்தம் 52 கோடியே 75 லட்சத்து 80,000 ரூபாய் செலவில் 3 கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதன்மை கட்டடங்கள் மற்றும் வெவ்வேறு மாவட்டங்களில் உள்ள தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் அரசு கலை கல்லூரிகளில் 15 கூடுதல் வகுப்பறைகள் மற்றும் 18 ஆய்வக கட்டடங்கள் போன்ற அத்தியாவசிய கட்டடங்களை கட்டியுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் இக்கட்டடங்களை திறந்து வைக்கின்றார். மாணவர்களின் நலனுக்காக இந்த கட்டடங்களை நிறுவி அவர்களின் உயர்கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று உயர்கல்வித்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் பல் தொழில்நுட்ப கல்லூரிகளில் ரூபாய் 52 கோடி 75 லட்சம் 80,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டடங்களை தங்கள் பொற்கரங்களால் திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சார். இவ்விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு என்னோட நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவில் சிறப்பாக கலந்து கொண்டு இருக்கின்ற மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய உயர்கல்வித்துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும் அனைத்து அலுவலர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் சார்.